திருக்கார்த்திகை அன்னைக்கு நான் என்னுடைய பூஜை ரூமில் என்னென்ன விளக்கு ஏற்றுவேன், ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் நான் மற்ற விளக்கெல்லாம் நான் வாசலில் வைப்பேன். அதனால் என்னுடைய கருவறையில் நான் என்னென்ன பூஜை ரூமில் நான் ஏற்றுறேனோ அந்த விளக்கெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். நிரந்தர கலசம் நான் வச்சுருப்பேன், அது அவங்க வச்சுருப்பேன், அதை உங்களுக்கு காட்டுறேன்னு வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் நிரந்தர கலசம் வந்து மண்ணாலான நிரந்தர கலசம் இருக்குது. அது இப்போ நான் உங்களுக்கு தான் நான் வாங்கினேன். அது உங்களுக்கு என் பதிவு பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு புதுசாக ரெண்டு கலசம், எப்பவுமே வாழைப்பூ கலசம், தேங்காய் கலசம் சொல்லுவேன்ல, இந்த வாட்டி வந்து அன்னாச்சி பூ கலசம், அதே மாதிரி வந்து உங்களுக்கு மக்காச்சோள கலசம். ரொம்ப பச்சரிசி வச்சு அதே மாதிரி தண்ணி வச்சு அது உள்ளே வந்து ஏலக்காய் போட்டு நீங்கள் கலசம் வச்சு புது வஸ்திரத்துக்கு நூல் போட்டுக்கோங்க, பஞ்சு நூல். அதே மாதிரி பழ கலசம் எப்பவுமே நான் வைப்போம், நெல்லிப்பழம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் வச்சு சாத்துக்குண்டை ரெண்டாக நறுக்கி நான் வைப்பேன். அதே மாதிரி இங்கேயும் அப்படித்தான் மாதுளம்பழத்தை ரெண்டாக நறுக்கி அதில் ஒரு எலுமிச்சம்பழம். மாதுளம்பழம் நம்ம தாயாருக்கு உகந்தது, மகாலட்சுமி தாயாருக்கு. அதனால் வந்து இங்கே அம்மன் அப்படின்றத அர்த்தத்தில் இங்கே வைப்பேன், இங்கே லிங்கம் என்றத அர்த்தத்தில் வைப்பேன். அதே மாதிரி குபேர லிங்கமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். மாதுளம்பழத்தில் அழகாக வச்சு கீழே எல்லாம் மண் விளக்கு வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், எதுவும் தரையில் வைக்கல, மண் விளக்கு வச்சு இங்கே வச்சுருக்கேன். இங்கே இங்கே அம்மனுடைய பாதம் இந்த வாட்டி நான் வாங்கினதுனால அம்மன் பாதம் சேர்த்து வச்சுருக்கேன். எல்லா விளக்கும் வச்சுருக்கேன் பாருங்கள். வாழை இலையில வச்சுருக்கேன், தையல் இலையில இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மொதல் மண்ணாலான காமாட்சி விளக்கு நான் வெத்தலைக்கு அடியில் வச்சுருக்கேன். அதே மாதிரி பிள்ளையார் விளக்கு வந்து எருக்கம் இலைக்கு அடியில் வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கு இருக்குது. அதே மாதிரி நெல்லி விளக்கு இருக்குது. குலதெய்வ வழிபாடுக்கு மொதல் குலதெய்வ வழிபாடுக்கு நம்ம வச்சுக்கணும். இந்த இது வந்து ஊமத்தங்காய். இந்த ஊமத்தங்காய் வந்து சிவனுக்கு உரிய ஒரு பிடித்த ஒரு பூனா ஊமத்தம்பூ. இந்த ஊமத்தங்காய் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம டெய்லி ஞாயிற்றுக்கிழமை வாசலில் ஏற்றலாம் திருஷ்டிக்கு. இந்த ஊமத்தங்காய் தான் இந்த வாட்டி புதுசாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதே மாதிரி சங்கு, மகாலட்சுமிக்கு சங்கு, பெருமாளுக்கு எல்லாருக்கும் சொல்லலாம். அதே மாதிரி வந்து அச்சு வெல்லம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய குத்து விளக்குக்கு நான் மண் குத்து விளக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள், அழகாக. இதுவும் பெரிய சைஸும் இருக்குது, நான் சரி உங்களுக்கு மீடியமான சைஸ் காட்டுவேன்ட்டு. அதுக்கப்புறம் கல்லாலான விளக்குக்கு ஏழு முக விளக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு இந்த விளக்கு பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆழ இலை ஆழ விழுது வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துளசி மாடம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே முக்கியமானது இங்கே தான். இங்கே பாருங்கள், பஞ்சகவ்யத்துக்கு மேலே பஞ்சகவ்ய விளக்கு. இங்கேயும் ஒரு விளக்கு இருக்குது. இது பஞ்சகவ்யத்தாலான ஒரு வரட்டி மாதிரி தட்டி நான் வச்சுருப்பேன். இது மேலே வைக்கிறதுக்கு எப்பயுமே கிராமத்துலலாம் பாருங்கள், வீட்டில் ப நீங்கள் பழைய காலத்தில் நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச முன்னோர்கள்லாம் சாணி உருண்டை வச்சு அது மேலே வந்து விளக்கு வைப்பாங்க. அந்த ஒரு சாஸ்திரத்தை இதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து உப்பு தீபத்துக்கு உப்பு மேலே வச்சுருக்கேன். இங்கே வந்து உங்களுக்கு நவதானியத்துக்கு ஒரு விளக்கு. அதே மாதிரி வந்து இங்கே வந்து உங்களுக்கு பச்சை மொ இந்த மொச்சை வெள்ளை மொச்சை வந்து தாயாருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து மருதாணியும் உங்களுக்கு மருதாணி விதை மருதாணி இலை தாயாருக்கு. இங்கே வந்து உங்களுக்கு துவரம் பருப்பு தாயாருக்கு. இங்கே பச்சரிசியும் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ கார்த்திகை மாதம் இல்லையா, முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி ஏற்றுறது தான் இப்போது கார்த்திகை மாதம் ஃபுல்லாக ஏற்றுறது ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அதே மாதிரி வெத்தலை பாக்கு பழம் அதுக்கு கீழே ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இங்கே வந்து முறத்தில், அது இந்த வருஷம் நான் வாங்கினால உங்களுக்கு காட்டுறேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி சின்னதாக வச்சு முறத்தில் ஏற்றிருக்கேன். என்னென்னு திரி கருப்பாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க, புதுசு. ஏன்னா நான் டெய்லி ஏற்றிக்கிட்டு இருக்கேன், அதனால் இதையே காட்டுவோம், டக்குன்னு எரிஞ்சிரும். இங்கேயும் அப்படி தான், இது டெய்லி ஏற்றிக்கிட்டு இருக்கிறனால உங்களுக்கு காட்டியிருக்கேன். திரி வந்து சிலதெல்லாம் பழைய திரி நான் வந்து டக்குன்னு எரியறதுக்காண்டி வச்சுருப்பேன், தவறாக நினைக்காதீங்க, புது திரி போடலையே அப்படி ஆன்ட்டின்னுட்டு. அதனால் நீங்கள் இந்த விளக்கெல்லாம் நான் இந்த விளக்கெல்லாம் நான் ஏற்றுவேங்க. கருவறையில் ஏற்றிட்டு, அதாவது சாமி ரூமில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மற்ற விளக்கெல்லாம் உங்களுக்கு நான் வெளியில் கொண்டு போய் ஏற்றுவேன். இப்போ நம்ம இந்த விளக்கெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த கலசம் வந்து உங்கள் விருப்பம். இங்கே அண்ணாச்சி பழம் கலசமும் இந்த மக்காச்சோள கலசம் யாருக்கும் இதுவெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே தான், சில பேருக்கு தெரியாது இப்படிலாம் வைப்பாங்களா அப்படின்னுட்டு. அதனால் இது காட்டுவோன்ட்டு இது ரெண்டுமே நீங்கள் சரி இனிமேட்டு உங்களுக்கு கண்ணில் படும் பாருங்கள். எங்கேயாவது போனால், எந்த பெரிய ஹோட்டலுக்கு போனால் அண்ணாச்சி பழம் நல்லா பெருசாக வச்சுருப்பாங்க, மக்காச்சோளமும் வச்சுருப்பாங்க. இப்போ நேரம் சரிங்களா. இப்போ எல்லா விளக்கும் நம்ம ஏற்றுவோம்.
உங்களுக்கு நீர் தீபமும் வச்சுருக்கேன். சின்ன டம்ளரில், மண் டம்ளரில் தண்ணி முக்கால் ஊற்றி கொஞ்சோண்டு மேலாக எண்ணெய் ஊற்றி நான் அந்த திரி போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெயில் ஊறிட்டு இருக்கும்.
எல்லா விளக்கும் ஏற்றியாச்சு. எவ்வளோ அருமையாக எரியுது பாருங்கள். இதெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் மற்ற விளக்கெல்லாம் கொண்டு போய் தட்டில் வச்சு, தாம்பாள் தட்டில் வச்சு கொண்டு போய் வெளியே ஏற்றிட்டு வருவேன்.
மாவிளக்கு தனியாக ஒரு தட்டில் வச்சு நம்ம மாவிளக்கு பண்ணி நம்ம அதில் அழகாக நெய் நெய் ஊற்றியோ இல்லைன்னா இழுப்பு எண்ணெய் ஊற்றியோ நம்ம அதையும் ஒரு விளக்கு ரெடி பண்ணி வச்சு ஏற்றி வச்சுக்கணுங்க. மாவிளக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து மாவிளக்கும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க.
அருமையாக விளக்கு ஏற்றியாச்சு. நம்ம தாயாருக்கு மாதுளம்பழத்தில் பாத விளக்கு, நீர் விளக்கு, நெல்லி விளக்கு, எலுமிச்சம்பழ விளக்கு, பிள்ளையாருக்கு கீழே எருக்க இலை வச்சு விளக்கு, காமாட்சி விளக்கு கீழே வெத்தலை வச்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி வந்து பச்சரிசி வச்சு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மருதாணி விதை வச்சு, அதுக்கப்புறம் வந்து நவதானியம், பச்சை மொச்சை, உப்பு தீபம், அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய தீபம், அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, துளசி மாடம், துளசி இலை வச்சு, ஆழ விழுது ஆழ இலை வச்சு, அதுக்கப்புறம் வந்து ஊமத்தங்காய், சங்கு, அதுக்கப்புறம் அச்சு வெல்லம் தீபம், அதுக்கப்புறம் கல் விளக்கு ஏழு முகம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெரிய நம்ம குத்து விளக்கு சைஸில், அதுக்கப்புறம் உங்களுக்கு அழகாக முறத்தில் தாயாருக்கு பஞ்சு, இங்கே பக்கம் பஞ்சு திரி போட்டு இங்கே சாதா திரி போட்டு எப்படி எரியுது பார்த்தீங்களா. தாயாருக்கு விளக்கு, வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சாச்சுங்க. இப்படி ஒரு ஏற்றி வச்சுட்டு கும்பிட்டுட்டு குலதெய்வம் வழிபாடு நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற விளக்கெல்லாம் நான் கொண்டு போவேன் எல்லா இடத்துலையும். அதே மாதிரி நீங்கள் விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு சில டிப்ஸுகள் கொடுக்குறேன் பாருங்கள்.
கொஞ்சம் பெரிய மூங்கில் குச்சி, அப்படி இல்லைன்னா வீட்டில் சினுக்கரிக்க பழைய வந்து அந்த மாதிரி எவர் சில்வரில் வச்சுருந்தாலும் நீங்கள் வந்து திரி தள்ளி விடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து திரி சு உயரமான தீபமாக இருந்தால் ரொம்ப கை சூடும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் குச்சி பெருசாக இருந்தால் திரியை தள்ளி விடுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி
நீங்கள் வந்து இந்த மாதிரி லைட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் ஏற்றிடலாம். என்னன்னாலும் உங்களுக்கு நம்ம தூண்டா விளக்குல வந்து ஏற்றும் போது கையெல்லாம் எண்ணெய் ஆயிரும், புடவையெல்லாம் எண்ணெய் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக யூஸ் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பர் கையில் வச்சுக்கோங்க, எண்ணெயெல்லாம் இந்த பிசு பிசுப்பு இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் நான் சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் எங்கெங்கே வைக்க வெ விளக்கு வைக்கணும்னா செட் பண்ணி ஒரு தாம்பாள் தட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கங்கே கொண்டு போய் வச்சா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து எல்லா திரியுமே நீங்கள் ஊ இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ஒரு மூணு நாலு மணி அப்போல்லாம் நீங்கள் எல்லா திரியும் எண்ணெயில் ஊற வச்சுட்டுனா உங்களுக்கு ஏற்றுறது ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் அதையும் முன்னாடி எடுத்து செஞ்சு வச்சுருங்க. தாம்பாளத்தை ரெடி பண்ணி எங்கெங்கே விளக்கேற்றணுமோ அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெரிய குச்சி வச்சுக்கோங்க, லைட்ரு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து விளக்கேற்றுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியான வழிமுறை. அதே மாதிரி இதே மாதிரி தட்டு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு அடியில் தட்டு வச்சுக்கிட்டா எண்ணெய் வழியாது உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய தட்டுக்கள் இருக்கும். இந்த மாதிரி தட்டுகள் இருக்கும். தட்டுக்கு வச்சு தட்டுக்கு அடியில் வச்சு கூட நீங்கள் தட்டு அடியில் வச்சு மேலே விளக்கு வச்சு ஏற்றுனா எண்ணெய் வடியாது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி நானும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து அந்த காலத்தில் இருந்த மாதிரி சாணி இதில் வந்து நம்ம சா பசுஞ்சாணத்தில் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருப்பேன் நம்ம நேரம் கிடைக்கும் போது. அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அது மேலே வச்சு வச்சாலும் உங்களுக்கு எண்ணெய் வடியாது. நீங்கள் சின்னதாக எவசர தட்டு வச்சுருந்தா கூட அது மேலே வைங்க. இன்னொன்று நீங்கள் வாழை இலையில வைக்கலாம். வாழை இலையில இந்த மாதிரி வாழை இலையில வச்சு வைக்கலாம். அதே மாதிரி வந்து வெத்தலை இலையில வச்சு வைக்கலாம், அரச இலையில, அதே மாதிரி வந்து ஆல இலை, எல்லாம் அந்த இலையில மேலே வச்சு நீங்கள் விளக்கு வச்சிங்கன்னா எண்ணெய் வந்து வடியாது. உங்களுக்கு அது ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு சொல்கிறேன் நான். அதனால் இலைகள் மேலே நீங்கள் வைங்க. வாழை இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அது மேலே வைக்கலாம். இந்த மாதிரி தட்டெல்லாம் இப்போ நல்ல மண் தட்டு கிடைக்குது, இது மாதிரி நீங்கள் வைங்க. சிலது வந்து தட்டோடையே விளக்கு இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், தட்டோடையே விளக்கு இருக்கும். இதெல்லாம் பழைய விளக்கு. நான் உங்களுக்கு மாடல் கார்டு காட்டுறேன். இப்போ நல்லா புதுசு புதுசாக அழகழகாக வந்திருக்கு. தட்டோட இருக்குது. தட்டோட நீங்கள் ஏற்றினா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், எண்ணெய் கீழே வடியாது.
இதே மாதிரி கார்த்திகைக்கு புதுசாக ஒரு அஞ்சாறு விளக்கு வாங்கிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் மணப்பலகை வச்சுட்டு நீங்கள் அழகாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் கோலமாக கோலம் போட்டு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் மணப்பலகை வச்சுட்டு நீங்கள் அதை அகல் விளக்கெல்லாம் நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரி புது விளக்கு ஏற்றுறது சொல்லிவிட்டு அதே மாதிரி லைட்ரு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி தட்டுக்கள் வச்சு அடியில் வச்சு ஏற்றுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து குச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தூண்டி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணால் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிரும். டிஷ்யூ பேப்பர் கையில் வச்சுக்கோங்க, எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். திரியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க.
விளக்கு ஏற்றி முடித்ததுக்கப்புறம் நம்ம அழகாக வந்து டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம எல்லா பித்தளை விளக்கையும் நம்ம அப்படியே செம்பு விளக்கு எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி விட்டோம்னா அழகாக வந்து அந்த எண்ணெயை உறிஞ்சிக்குங்க. நம்ம துணியை விட நமக்கு டிஷ்யூ பேப்பர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா யூஸ் அண்ட் த்ரோவாக போயிடும் இல்லையா, அதனால் சொல்கிறேன். நம்ம அழகாக நீங்கள் எடுத்திங்கன்னா க்ளீனாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் சோப்பு தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் துலக்கலாம். ஆனால் இதுவே உங்களுக்கு வந்து எயிட்டி பர்சன்ட் நல்லா பளபளன்னு ஆயிருங்க.
ரொம்ப அருமையானது. நீங்கள் அதனால் விளக்கு திருக்கார்த்திகை விளக்கு ஏற்றி முடிஞ்சோன்னு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாக்கு தொன்னையில் நீங்கள் என்ன பண்ணலாம், சைஸ் வர திரியை ஊற போடுங்க. பெரிய திரி சின்ன திரி அப்படின்னு ஊற போட்டுன்னு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாசலில் எப்பவுமே பெரிய திரி ஏற்றுங்க, அப்போ தான் காற்றுல அணையாமல் இருக்கும். மேலே ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி காமாட்சி விளக்கில் ஏற்றும் போது மொனை ரொம்ப கருகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி திரி ஸ்டாண்டு விற்கிது, சைஸ் வாரியாக விற்கும். உங்களுக்கு எந்த விளக்கு எந்த திரி போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கி நீங்கள் திரி ஏற்றினா மொனை கருகாது.
இதெல்லாம் நீங்கள் திரி வந்து நீங்கள் திருக்கார்த்திகை அன்னைக்கு விளக்கேற்றும் போது இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். துணியெல்லாம் உங்களுக்கு எண்ணெய் ஆகாது, கை உங்களுக்கு எண்ணெய் ஆகாது, டிஷ்யூ பேப்பர் நல்லா உங்களுக்கு எண்ணெய் இழுக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக மண்ணுலேயே உங்களுக்கு எல்லா விளக்கும் நான் காட்டியிருக்கேன் பாருங்கள், அருமையாக இருக்குல்லங்க. எப்போதும் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். இப்படிலாம் ஏற்றலாம் இப்படிலாம் ஏற்றணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்க. நம்ம என்னென்ன விளக்கு, சங்கு விளக்கு, அச்சு வெள்ளை விளக்கு, எலுமிச்சை விளக்கு, நெல்லி விளக்கு, நீர் விளக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு காமாட்சி மண் விளக்கு, அதுக்கப்புறம் வந்து கல் விளக்கு உங்களுக்கு அதுவே உங்களுக்கு ஏழு முகம் உங்களுக்கு, அதுக்கப்புறம் அரச இலை விளக்கு, ஆல இலை விளக்கு, ஆலமர விளக்கு, அதே மாதிரி மொச்சை விளக்கு, துவரம்பருப்பு, இதான் தாயாருக்கு. அதே மாதிரி மருதாணி தாயாருக்கு, அதுக்கப்புறம் நவதானியம், நவ நவ கிரகங்களுக்கு நவதானியம், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அழகாக வந்து துளசி மாட விளக்கு, உப்பு தீபம். உப்பு தீபம் நான் அடுப்படியில் ஏற்றுவேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி உப்பு தீபம் கருவறையில் எல்லாம் ஏற்றிட்டு தான் நான் போவேன், அதனால் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எல்லா இலை அடியில் வந்து நீங்கள் இலை வச்சு நீங்கள் ஏற்றலாம், அது ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
ஏற்றியாச்சு. இந்த கருவறையில் நான் திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்றுற விளக்கெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன். இந்த மாதிரி தீப ஒளியை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்களே. இந்த கார்த்திகை வந்து இந்த தீப பெரிய கார்த்திகை வந்து இந்த ஒளி நம்ம வீட்டு ஃபுல்லாக ஏற்றி வைக்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் விளக்கு நல்லா நிறைய ஏற்றி வைங்க. அகல் விளக்கு மண் விளக்கே போதுமானது, மண்ணே போதுமானது. அதனால் வந்து நம்ம பித்தளை விளக்கு தான் ஏற்றணும், வெள்ளி விளக்கு தான் ஏற்றணும்னு கிடையாது. இலுப்ப எண்ணெயில் ஏற்றுங்க. எல்லா எண்ணெயுமே இலுப்ப எண்ணெயாக இருந்தால் மிக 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 சால சிறந்தது. அந்த இலுப்ப எண்ணெயுடைய பவரே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் முடிஞ்ச அளவுக்கு இலுப்ப எண்ணெய் கிடச்சா நீங்கள் இலுப்ப எண்ணெய் ஏற்றுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே நடக்குங்க. அனைவருக்கும் திருக்கார்த்திகை நல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.